வணக்கம், I'm Doctor Gandhi, G Kuppuswamy Naidu Memorial Hospital, Integrated Out Patient Centre, Coimbatore. ஒரு அற்புதமான டாபிக் இன்னைக்கு சொல்கிறேன். எப்படி பிளட்டில் ஹீமோக்ளோபினை increase பண்ணுறது? ஹீமோக்ளோபின் கரெக்டாக இருந்தால் இம்யூன் டெவலப் ஆகும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். அனிமிக் அனிமிக் போயிடும். ஃபஸ்ட் புரிஞ்சுங்க, அனிமிக் போயிடும். ஒரு மாதிரியாக இருப்பாங்க, அப்படியே டயர்டாக எந்திரிக்க கூட கஷ்டப்படுவாங்க. ஒரு மாதிரியாக சாயந்தரம் ஆனால் டயர்டாயிடுவாங்க. ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும். ஸ்கின் பார்த்தா ட்ரையாக இருக்கும், எப்போ பார்த்தாலும் ட்ரை ஸ்கின்னாக இருக்கும். சளி பிடிச்சிட்டே இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கும். சரிங்களா? சளி கொத்துட்டே இருந்தால் எப்படி எக்ஸ்சேஞ்ச் நடக்கும் உள்ளுக்குள்ளே? கரெக்டாக ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் நடக்காதுல்ல. இன்ஹேல் லங்ஸ் வந்து என்ன பண்ணுது, ஏர்லேருந்து என்ன பண்ணுது, ஆக்சிஜன் எடுத்து அந்த ஹீம் வந்து ரெட் பிளஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் உடம்பு உடம்பு ஃபுல்லாக பிராணவாயு என்ன பண்ணுது, பரிபூரணமாக செலுத்துது. அப்போ செல்கள் புத்துணர்ச்சியாக வேலை செஞ்சு அதனுடைய டிடாக்ஸ் பண்ணும். டிடாக்ஸ் பண்ணி ட்ராவல் பண்ணி வெளியேற்றுது. கரெக்டாக? அப்போ இந்த ஹீம் முக்கியமானது ஒன்று. கரெக்டாக? மெட்டபாலிசத்தை increase பண்ணுது. இப்போ ஹீமை வந்து பர்டிகுலர் உணவில் மொதல் இது டேட்ஸுங்க. இரும்பு அப்படின்னாலே ஒரு ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் வருதுல்ல, இரும்பு மனிதனாக இருக்கிறான்னு சொன்னோம்ல. அது அயன் டெஃபிஷியன்சி இருந்தாலே ஹீமோக்ளோபின் டெவலப் ஆகாது. வைட்டமின் சி முக்கியமானது. அப்போ அயன் அயன் கண்டென்ட் உள்ள உணவு ப்ளஸ் வைட்டமின் சி முக்கியமானது for heme development, heme heme உற்பத்தியாக இருக்குது. அப்போ ரெட் பிளட் செல் அதை கேரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணும், ரெட் பிளட் கேரி பண்ணி நமக்கு உடம்புக்குள்ளே டிரான்ஸ்போர்ட் நடக்கும், ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. அப்போ கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும். இது என்ன பண்ணலாம், டெய்லி ஆறு டேட்ஸுங்க வாங்கி ஆறு டேட்ஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணணும், தண்ணியில் மேலாக இது பண்ணி மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக எடுத்துகிட்டு ரெண்டு டேட்ஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா மென்று சுவையறிந்து மென்று தின்றால் நின்று வாழலாம். அப்படின்னா என்ன, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டோட டைஜஷன் இங்கே தான் நடக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வயிற்றுல நடக்கணும். அப்போ சுவையை அறிந்து அந்த நாவினுடைய அந்த சலைவரி கிளாண்ட் சலைவாவை உமிழ்நீரை சுரக்கும், உமிழ்நீருடன் சாப்பிடணும் உயிரோடு இருப்பான். அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்லாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைஜஷன் ஜூஸ் ஜென்ரேட் ஆகும், நல்லா டைஜஸ்ட் ஆகும். அங்கே என்ன ஆகுது, ஃபுட்டு பிரேக் ஆகும், எல்லாம் கரெக்டாகி அடுத்தடுத்த லெவல் போகும். இது வந்து ஒன்றுங்க. ரெண்டாவது, வாரத்துக்கு ரெண்டு முறை முருங்கை கம்பல்சரி. யாரை வைத்தாலும் பொடி கீரையை வையாதே என்ற பழமொழி அற்புதமான பழமொழி, முன்னோர் பழமொழி. கீரை கீரைக்கு இன்னொரு பழமொழி உண்டு, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே என்ற. என்னன்னா அது உப்பில்லாத பண்டம் குப்பையிலே ஏதோ ஒரு மீனிங் இல்லை. உப்பு இல்லாத உப்பு இல்லாத என்றால் கீரை இல்லாத பண்டம். சாப்பாட்டில் கீரை இல்லாமல் சாப்பிட்டா அது குப்பைன்னு அர்த்தம். இப்போ மஸ்ட்டு கீரை. அப்போ இந்த குப்பை என்ற வயிறை அமிர்தமாக மாற்றணும்னா அதை கீரையை சேர்த்தணுங்கிறது ரூல். அப்போ ஒரு நாளைக்கு கீரைங்கிறது கொஞ்சம் சாப்பிட்டு தான் ஆகணும். முருங்கை முந்நூறு நோய் போக்கும் முருங்கை.
வாரத்துக்கு ரெண்டு முறை கம்பல்சரி முருங்கை சாப்பிடணும். எல்லா சத்துக்களும் அதில் அடக்கம். சரியா? முருங்கை வெந்தா முருங்கையில் போயிடும். என்னப்பா வெந்தா முருங்கையில் போகுது அப்படின்னா சத்து பூரா ஓவராக வேக வச்சா போயிடும். அப்போ இட்லி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் தான் எடுக்கணும். எடுத்து அந்த தண்ணியை சூப்பு போட்டு குடிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு சாப்பிட்லாம். பல முறையில் இந்த மாதிரி முருங்கையை சாப்பிடணும். ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம் வாரத்துக்கு. சரியா? அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு ஒரு மாதுளை சாப்பிட்லாம், இல்லை ஆப்பிள் சாப்பிடலாம், அதுவும் increase ஆகும், ஹீம் டெவலப் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய தானியமான சுண்டல் கொஞ்சம் சாப்பிடலாம். வாரத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை சுண்டல். யார் கேஸ் பிடிக்குது ஓவராக வேலை செய்யாதவங்க சுண்டல் சாப்பிடணும்னா கேஸ்ட்ரிக் டெவலப் ஆகும். நல்லா பயங்கரமாக ஃபிசிக்கல் பாடி வேலை செய்கிறவங்க சுண்டல் சாப்பிடலாம். சரிங்களா? ஒத்துக்கலைன்னா சாப்பிடக்கூடாது. இல்லைன்னா சில நேரங்கள் சுண்டல் வந்து கேஸ்ட்ரிக் பிடிக்கும். சரியா? பாசிப்பயிர் முளைக்கட்டிய தானியம், பிராணவாயு, முளைக்கட்டிய தானியம் அனைத்துமே பிராணவாயுவை உயிர்ச்சத்தை அதிகமாக கொண்டுள்ளது. அப்போ உயிர்ச்சத்து அதிகமாக பிராண பாசிப்பயிர் என்ன பண்ணணும், வேக வச்சு வாரத்துக்கு புதன்கிழமை பர்டிகுலராக புதன்கிழமை சாப்பிடுங்க, அதனோட ஹீல் அதிகமாகும். புதன்கிழமை அப்புறம் வெள்ளிக்கிழமை ரெண்டு நேரம் சாப்பிடுங்க, இது முக்கியமானது. அடுத்து நெல்லிக்காய். அவ்வை அதிகமான என்ற மன்னனுக்கு நெல்லிக்காய் கொடுத்தாங்க. அப்பா என்ன அது வலிமை கொண்டது, உடம்பிலே நோயற்ற தன்மை. ஒரு அரசு நோயற்ற தன்மையாக இருக்கணும், வலிமையாக இருக்கணும், போர் புரியணும், அவனோட மசில்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், வீரனாக இருக்கணும். அப்போ வெள்ளிக்காய்ங்கிறது என்ன, அத்தனை சத்து இருக்குது, vitamin rich vitamin C, immune develop ஆகுது, ஹீம் டெவலப் ஆகுது. அப்போ ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய். ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் பீட்ரூட்டோடு சேர்ந்து சாப்பிடுங்க. பீட்ரூட்டில் அதிகமான அயன் கண்டென்ட் இருக்குது. நெல்லிக்காய் வைட்டமின் சி ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது உடம்புல பிளட்டு செல்கள் உற்பத்தி ஆகும், டிடாக்ஸ் பண்ணும், தேவையில்லாத பிளட்டுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் வெளியேற்றப்படுது, டைஜஸ்ட் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகுது, டைஜஸ்ட் ஜூஸ் ஜூஸ் வந்து கரெக்டாக இருக்கும், உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எந்த டயர்டும் இருக்காது. இவ்வளோதாங்க. இதையும் தாண்டி நமக்கு இரும்பு டெவலப் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு ஒரு எள்ளுருண்டை சாப்பிடலாம். ப்ரெஷர் உள்ளவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இதையும் தாண்டி எப்படி டெவலப் பண்ணான்னா ஒரு ஒரு பிரமிட் மெத்தடில் பிளாக் கலர் ட்ரை கிரேப் வாங்கிக்கோங்க. அதுக்குள்ளே சீடெல்லாம் இருக்கும். வாங்கி ஃபஸ்ட்டு டே அஞ்சு, காலையில் அஞ்சு, ப நைட் அஞ்சு, அப்போ பத்து ஊற வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ காலையில் அஞ்சு எடுத்து மென்று சாப்பிட்டதுக்கப்புறம் மென்று சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். நைட்டும் ஒரு அஞ்சு first day, second day six six, so second day முடிஞ்சு third day seven seven seven, ஃபோர்த்தில் eighth eighth, இப்படி increase பண்ணியே கொண்டு போய் டென்த்து டேயில் ஃபிஃப்டீன்த் வரும். Fifteen C grape dry fru fruit. அப்போ அந்த கிரேப் பிளாக் கலர் வந்து வித் சீடோடு இருக்கிற இது டென்த்து டேயில் ஃபிஃப்டீன் இருக்கும். அதுக்கப்புறமா ரெடியூஸ் ஆகும். லெவன்த்து டேயில் ஃபோர்டீனாக மாறிடும். அப்புறம் டுவெல்த்து டேயில் தேர்ட்டீனாக மாறி இப்படியே ரெடியூஸ் பண்ணி டுவெண்ட்டீத் டேயில் எகெயின் ஃபைவ்ல கொண்டாந்து நிறுத்தி சாப்பிடுங்க. போய் செக் பண்ணி பாருங்கள், ஹீம் பக்காவாக இருக்கும். ஒரே இதுதான் பிரமிட் மெத்தட் ஆஃப் கிரேப் seed. இப்படி உணவில் கரெக்டாக சேர்த்துனா நம்ம ஹீம் டெவலப் ஆகும். அதையும் தாண்டி நம்ம யோகா முறையில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், சின்முத்ரா வச்சுட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ்னால் காலை நேரத்தில் அற்புதமான பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு மூச்சை இன்ஹேல் பண்ணி மெதுவாக இன்ஹேல் பண்ணி ஹோல்டு ஃபைவ் செகண்ட் ஹோல்டு பண்ணி ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். மினிமம் சிக்ஸ்டி ப்ரீத் டென் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க, டென் பண்ணுங்கள், ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க, இப்படி அறுபது பண்ணுங்கள். காலையும் சன்ரைஸ் சன்செட் டயத்தில் மெதுவாக இழுக்கணும், ஹோல்டு பண்ணணும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லையும் ஹீம் டெவலப் ஆகும், அயன் டெவலப் ஆகும், உடம்பு மெட்டபாலிசம் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? நன்றி.